நுங்கு இயற்கை நமக்கு கிடைத்த பொக்கிஷம். இயற்கை அந்தந்த பருவ காலத்திற்கு ஏற்ப உணவு வகைகளை அளிப்பதில் ஆற்றல் மிக்கது. கோடை காலம் வந்துவிட்டாலே நம் நினைவுக்கு வருவது நுங்குதான். நுங்கு கோடை காலத்தில் உடலுக்கு குளுமை தரக்கூடியதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தர்பூசணி, இளநீர், மோர் என்று பல கோடை காலத்தில் நம் உடலுக்கு குளிர்ச்சி தந்தாலும் நுங்குக்கு என்று தனி சிறப்புகள் உண்டு. எப்படி தென்னை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு உதவுகிறதோ அதுபோல பனை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு உதவுகிறது. பனை மரத்தின் முற்றாத பனங்காயே நுங்கு ஆகும். இதற்கு என்று ஒரு பருவம் உள்ளது. இந்த பருவத்திலே நுங்கில் காணப்படும் வழுவழுப்பான திரவ நிலை கலந்த திண்ம பொருள் மிகவும் இனிப்பாகவும் உண்பதற்கு சுவையானதாகவும் இருக்கும். இந்த பருவம் தாண்டி சற்று முற்றிவிட்டால் இதன் சுவை குன்றிவிடும். பெண் பனையின் பாளையிலிருந்து இளம் பனங்காய்கள் உருவாகும். இவை கொத்தாக குலைகளில் தோன்றும். இக்காய்கள் சில குறித்த மாதங்களிலே தோன்றும். இக்காய்கள் பொதுவாக மூன்று கண்கள் என்று அழைக்கப்படும் குழிகளை கொண்டிருக்கும். ஒரு சில காய்கள் இரண்டு கண்கள் கொண்டிருக்கும். பனங்காய்களை வெட்டி நுங்கை தனியாக எடுக்கலாம் அல்லது நுங்கை உறிஞ்சி குடிக்கலாம். நுங்கில் பத்து முதல் பதினோரு சதவீதம் சர்க்கரை சத்தும் இரண்டு சதவீதம் புரத சத்தும் மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் டி காம்ப்ளெக்ஸில் உள்ள தையாமின், ரிபோபிளின் போன்ற சத்துக்கள் உள்ளன. நாமும் நுங்கின் பயனை உணர்ந்து கோடை காலத்தில் உண்டு நம் உஷ்ணத்தை குறைப்போம்.